நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபுல்லாக என்னென்ன பண்ணோம், அந்த பண்ண திங்ஸ்லாம் இப்போ என்ன நிலைமையில இருக்குது அப்படிங்கிற எல்லாத்தையும் தான் ஒன்ஸ் rewind பண்ணி பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த வீடியோ ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்திருக்கணும், ரெண்டு நாளைக்கு அப்புறம் தான் வருது, கொஞ்சம் பர்சனல் இஷ்யூனால. சரி ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஃபஸ்ட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா டிராக்டர் வந்து ரெடி பண்ணோம். அந்த டிராக்டர் இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், அந்த டிராக்டரில் வந்து அந்த தகரம் அடைச்சோம்ல, அது மட்டும் தான் இப்போ நம்ம மிச்சம் இருக்குது. ஆக்சுவலாக அந்த ஃப்ரேமே கொஞ்சம் மிச்சம் இருக்குங்க. இங்கே பாருங்கள், இதான் நம்ம டிராக்டரு. அடுத்ததாக ஃபேன் ரொட்டேட் ஆகிறது மூலமாக அந்த ஏரில் வந்து சைக்கிள் மூவ் ஆகிற மாதிரி ரெடி பண்ணியிருந்தோம். அந்த சைக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இருக்குது. பட் அந்த ஃபேன்லாம் கிடையாது, அந்த ஃபேன்லாம் ரிமூவ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா சைக்கிள் மட்டும் மிச்சம் இருக்குது. ஹீரோ ஹோண்டா பைக்கில் நம்ம சைக்கிள் பெடல் வச்சு ரன் பண்ணுற மாதிரி ரெடி பண்ணியிருந்தோம். இதெல்லாம் வந்து ஒரு மெமரி ஃபுல்லாக இருக்குங்க பயங்கரமாக. எல்லாத்தையும் நம்ம வந்து பத்திரம் வச்சு இன்னும் நல்லா இருந்திருக்கும். பட் எல்லாத்தையும் கொஞ்சம் வைக்க முடியல, அதான் நமக்கு ரீசனு. அந்த bike வந்து இங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா தெரியும், எதுவுமே இல்லைங்க, ஒரு கூடு மாதிரி இருக்குது. இந்த வீடியோ நம்ம அடுத்த வருஷம் பார்க்கும்போது இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த வீடியோ நம்ம மெயினாக ஷூட் பண்ணுறது. அப்படியே இருக்கட்டும். அடுத்தபடியாக டிராக்டருக்கு வந்து டிப்பர் வந்து ரெடி பண்ணோம், ஹைட்ராலியை தூக்குற மாதிரி. ஆனால் அந்த டிப்பர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி லாரிக்கு வந்து யூஸ் பண்ணிட்டோம். லாரி வரும்போது அந்த டிப்பரில் உள்ள திங்ஸ் என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து டீட்டெயிலாக பார்த்துருவோம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நெல் அடிக்கிற மிஷின் வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். அப்படியே அந்த நெல் தூளை வந்து உள்ளே விட்டோம்னா நெல் வந்து பயங்கரமாக பிரித்து கொடுத்துச்சு. ஆனால் இப்போ விட்டால் நம்ம பிரித்து கொடுக்குமா தெரியல, ஏன்னா அந்த ஃப்ரேம் மட்டும் தானே இருக்குது. சுற்றி ரோலர் எல்லாத்தையும் கழட்டி எடுத்துட்டோம். என்ன கொடுமை சார் இது. இங்கே பார்த்தீங்களா, மரம் வெட்டுற மிஷின் இருக்குல்ல, அதை யூஸ் பண்ணி ஒரு ஸ்கூட்டர் ஒன்று ரெடி பண்ணாங்க. ஆனால் அந்த ஸ்கூட்டரை வந்து எல்லாமே காலி அப்படின்னு நினைக்கிறேன். அந்த ஃப்ரேம் மட்டும் இதுக்குள்ளே கிடக்கு. இந்த பாருங்க கிடக்கு, இதுதான் அதில் உள்ள ஃப்ரேம். நமக்கு ஃப்ரேம் மட்டும் தான் மிச்சம் இருக்குது. அந்த மரம் வெட்டுற மிஷின்லாம் கழட்டிக்கு போயாச்சுங்க. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிப்டர் bike வந்து ரெடி பண்ணோம். அதில் உள்ள ஒரு ஸ்பேரை கூட காணுங்க. நானும் தேடி பார்த்துட்டேன், அதில் உள்ள ஸ்பேர்லாம் எங்கே தான் போச்சு அப்படின்னு தெரிலங்க. சும்மா கர கரன்னு சுற்று நல்லா இருந்துச்சு அந்த bike. அதை வந்து ரெடி பண்ணியிருந்தோம். அடுத்தபடியாக மணல் சலிக்கிற மிஷின் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ரெடி பண்ணாங்க. அதில் இப்போ நம்ம மிச்சம் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதை யூஸ் பண்ண அந்த சல்லாடை மட்டும்தான் இருக்குது. மற்றபடி அதில் உள்ள ஸ்கொயர் பைப்லாம் கட் பண்ணி வேறு project டுக்கு யூஸ் பண்ணிட்டேன். ஓகே, பரவாயில்ல, ஏதாச்சும் கொஞ்சம் மிச்சம் இருக்கே இதுலையாச்சும். அடுத்த வீடியோ என்னன்னு இதை பார்த்தோன்னு கெஸ் பண்ண முடியுதா? பாருங்கள், கண்டுபிடிச்சிட்டேன் என்னன்னு. வேறு ஒன்றும் கிடையாதுங்க, தேங்காய் உரிக்கும் நவீன மிஷின். அது ரெடி பண்ண பாறை தான் மிச்சம் இருக்குது. மற்றபடி அதுக்கு யூஸ் பண்ண ஃப்ரேம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட் நம்ம ஒரு பிஸ்ட்ராப் ரெடி பண்ணோம்ல, அதுக்கு வந்து யூஸ் பண்ணிட்டோம். அதில் உள்ள அந்த பாறை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துருந்தோம். அதை மட்டும் தான் இப்போ உங்கள்கிட்ட காமிச்சிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ வந்து நம்ம வந்து வெயில் காலத்துக்கு வந்தாச்சுங்க. அதாவது மே மாதம் வந்து டயர் ஏர் கூலர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ரெடி பண்ணோம். அதில் வந்து நம்ம டயர் மட்டும்தான் மிச்சம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், எப்போ வந்துடுறா, வாடா வாடா, அவ்வளோதான்டா. இங்கே பார்த்தீங்களா, இதுதான் அந்த ஏர் கூலர். இது எதுக்குன்னா இந்த தகர துரு பிடிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து வச்சுருக்கோம். அதை ரிட்டன் இதுக்குள்ளே வச்சுருவோம். ஐரா, அவ்வளோதான்டா.
ஏத்தத்திலையும் இறக்கத்திலையும் கூட்டி போறானே, எந்த ஊருக்கா கூட்டி போற? இதோட பதினோரு கிலோமீட்டர் ஆகி போச்சியா?
இப்போ ஏன் நம்ம இந்த இடத்துக்கு வந்தோம்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த வீடியோ வந்து இந்த இடத்துல பண்ணோம். அந்த இடம் மட்டும் தான் இருக்குது. ஆனால் அந்த திங்ஸை வந்து காணும், வேறு ஒன்றும் கிடையாதுங்க. ஒரு நாலு ஸ்டிக்கை ஊனிட்டு அந்த ஸ்டிக்குக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹவுஸ் வந்து ரெடி பண்ணியிருந்தோம். அந்த ஹவுஸ்லாம் பிரித்து எரிஞ்சாச்சுங்க. இப்போ அந்த இடம் தான் அந்த இப்போ இருக்குது. அந்த இடமும் கொஞ்சம் மாறிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த டயத்தில் வந்து வெயில் டைம் பில்லே இருந்திருக்கு, அது எப்படி பொட்டைக்காடு மாதிரி கிடந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர பில்லு முளைச்சி கிடக்கு. அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா வீல் பேரோ வந்து ரெடி பண்ணியிருந்தோம். அந்த வீல் பேரோவில் வந்து இப்போ மிச்சம் இருக்கிறது வந்து அதுக்கான ஃப்ரேம் மட்டும்தான். இந்த ஃப்ரேம் பார்த்தா ஞாபகம் இருக்கா? இதாங்க அந்த ஃப்ரேம். இதுக்கு முன்னாடி வந்து அந்த பக்கெட் வந்து வந்துடும். ஆ அந்த பக்கெட் இந்த இருக்கு பாருங்கள், இதுதான் அந்த பக்கெட்டு. இப்போ தான் ஞாபகம் வருது அந்த பக்கெட். இதில் வந்து இன்ஜினு அந்த வீலை வந்து காணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஃப்ரேமையும் பத்திரமா இதுக்குள்ளே வந்து வச்சுருவோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் பார்க் லிஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருந்தோம். நம்ம ஹைலே ஹேண்டில் பண்ணுற மாதிரி சின்ன ஒரு லிஃப்ட் ரெடி பண்ணியிருந்தோம், ஆலர் பக்கெல்லாம் தூக்குறதுக்கு. இந்த இருக்குது பார்த்தீங்கன்னா தெரியுதா? நல்லா தெரியுதா? இதுதாங்க அது. இது ஒருத்தையும் கொஞ்சம் அப்படியே இப்போ வெள்ளம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். இது எந்த ஒரு பார்ட்டையும் வெட்டலை, அதில் உள்ள அந்த ஹைட்ராலிக் மெத்தட் மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டோம். மற்றபடி அந்த திங்ஸ் அப்படியே நிற்கிதுங்க சும்மா நறுக்குன்னு. அடுத்தபடியாக ரெண்டு சைக்கிளை ஒன்றா ஒட்டி ஒன்று பண்ணுங்க. அதில் ஒரு சைக்கிள் வந்து இங்கே உள்ளே கிடக்கு, ஆனால் இன்னும் ஒரு சைக்கிளை காணுங்க. எனக்கே தெரில எந்த project கட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. கட் பண்ணாலும் யாரும் எடுத்துக்க பற்றி என்னன்னு தெரிலங்க. இப்போ தான் அந்த நம்ம திங்ஸை பார்க்க வரப்போ தெரியுது எந்த சைக்கிள் இங்கே கிடக்கு அப்படின்னு எனக்கே தெரியல. அந்த ஒரு சைக்கிள் உள்ளே கிடக்குங்க, அது கிடந்து போகுது. என்ன சைக்கிள் மட்டும் தான் மிச்சம் இருக்குது. ஏன்னா ஒரு project பண்ணதை கூட உருப்படியாக வச்சிருக்க முடியாது அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குங்க, அது இருக்குது இருக்குது, நான் காட்டுறேன். ஒன்று ரெண்டு இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேனில் வந்து மிஸ்டிங் கூலிங் சிஸ்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணோம். அது வந்து ஃபேனில் பண்ணாலும் அது எங்கே கிடக்கு அப்படின்னு தெரியல. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெயின் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே நமக்கு அதிகமாக யூஸ் பண்ண ஒரு வீடியோன்னு அந்த வீடியோ தாங்க, பயங்கரமான ஒன்று. அதாவது நீங்கள் அதிகமாக கேட்ட வீடியோ அது பஸ்ஸுங்க. அந்த அந்த பஸ்ஸோட நிலைமையை வந்து பார்த்துருவாங்க. அந்த பஸ்ஸில் நமக்கு மிச்சம் இருக்கிறது பின்னாடி நம்ம பேசஞ்சர் உட்காந்து ரெடி பண்ண பார்த்தீங்கன்னா சீட்டு, அதாவது ஒரு மூணு சீட்டு, அந்த சீட்டு மட்டும் அதுக்கான ஃப்ரேம் மட்டும் அப்படியே கிடக்கு. ச்சே, இவ்வளோ வியூஸ் போயிருக்கு, பட் அந்த பஸ் இல்லைங்கிற போது தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. பரவாயில்ல, ஆனால் நம்ம அந்த வீடியோ இருக்குல்ல, அந்த வீடியோவே போதும், பயங்கர மெமரிஃபுல்லான ஒரு வீடியோ. ஓகே, அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபவுலிங் மிஷின். அதில் வந்து அந்த பால் லான்ச் பண்ண பார்த்தீங்களா ஒரு ஃப்ரேம், அந்த ஃப்ரேம் மட்டும்தான் இருக்குது, மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாதுங்க. சரி, எனக்கே இப்போ தான் தோணுது எல்லாத்தையுமா கட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து இந்த வருஷத்தோட ரிசொல்யூஷன் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ப்ராஜெக்ட்டுமே கட் பண்ணக்கூடாது அப்படின்னு. பட் அப்படி தான் நினைக்கிறேன். ஆனால் என்ன பண்ணுறது, நமக்கு ஒரு நிலைமை வந்து கட் பண்ணுற மாதிரி ஆகி போயிடுது. முடிஞ்ச வரையும் கட் பண்ணாமல் இதே மாதிரி அடுத்த வருஷம் ஒரு வீடியோ வந்து போடுறோம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரைண்டர் வந்து ரெடி பண்ணோம். என்ன கிரைண்டர்னா நம்ம காலில் ரன் பண்ணுற மாதிரி. இங்கே பாருங்கள், அதில் உள்ள ஃப்ரேம் பத்திரமா இருக்குது. எங்கப்பா நல்ல வெயிட்டாக இருக்குங்க.
இது தாங்க அந்த கிரைண்டரு. அன்னைக்கு தூக்கி வச்சது அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் இன்றைக்கி தான் எடுக்கிறேன். கொஞ்சம் மண்ணாயிருச்சு. இப்போ நம்ம பார்க்க போகிறது நான் பண்ண விஷயத்தில் ரொம்ப பிடிச்ச விஷயங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பயங்கரமான ஒரு பிக்கப் அது. அந்த வண்டி வீடியோ இன்னுமே எனக்கு பார்க்க ரொம்ப பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ முடிச்சுட்டு நான் இதில் என்ன உங்களுக்கு பார்க்கணும்னு தோணுது நம்ம சேனல் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோமே இருக்கும், பார்த்துடலாம். அதாவது என்னென்னா ரேஸ் காருங்க, ஃபார்முலா ஒன் car மாதிரி ரெடி பண்ணோம். பயங்கரமாக இருந்துச்சு வீடியோ. அதுக்கான இந்த ஃப்ரேம் ஃப்ரண்ட் ஃப்ரேம் மட்டும்தான் இருக்குது, மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது அதில். அதையுமே நம்ம கட் பண்ணி வீணாக்கிட்டோம். ஒன் செகண்ட், இவன் என்னடா பண்ண project எல்லாத்தையும் உடச்சு தள்ளிட்டா அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. அது வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம வேறு project பண்ணும்போது பட்ஜெட் வந்து கம்மி பண்ணுறதுக்கும் அதே போல் ஏதாச்சும் திங்ஸ் வந்து நம்ம தேடும் போது கிடைக்காது. அதனால நம்ம ஆல்ரெடி பண்ண ப்ராஜெக்ட்லேருந்து அந்த திங்ஸை வந்து கட் பண்ணி எடுத்துருவோம். அதான் ஒரு ரீசனு. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் வந்து கம்மி பண்ணணும், அதுதான் நம்மளுடைய நோக்கமே. அதனால வந்து கட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்னேன்ல, அது மாதிரி தான் நெக்ஸ்ட் இயர் வந்து எல்லா திங்ஸையும் ஒன்றா சேர்த்து வச்சு வீடியோ போடுறோம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம வந்து ஒரு ஹீரோ ஹோண்டா bike கை மாடிஃபிகேஷன் வந்து பண்ணியிருந்தோம். இந்த மாடிஃபிகேஷன் பண்ண ஃப்ரேம் இது தான். இதுதான் நம்ம சைக்கிள் ரெடி பண்ண அந்த ஹீரோ ஹோண்டா bike சைக்கிள் மாதிரி ரெடி பண்ணோம்ல, அந்த ஃப்ரேம் இது தான். நம்ம மாடிஃபிகேஷன் பண்ண ஃப்ரேம் இது தான். இதில் உள்ள இன்ஜின்லாம் கழட்டிட்டு அந்த கூடு மட்டும் தான் நிற்கிது. அதுக்கப்புறம் நம்ம ப்ரோ டிஸ்க் வந்து ரெடி பண்ணியிருந்தோம்ல, அந்த ப்ரோ டிஸ்க்லாம் அப்படியே இருக்குங்க. இதுக்கு அடுத்தபடியாக வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பெட் car வந்து ரெடி பண்ணியிருந்தோம். அதுவுமே ரொம்ப பிடிச்ச வண்டி தான். நல்லா ஸ்மூத்தாக சூப்பராக போகும் அந்த வண்டி. ஆனால் அந்த வண்டியில் வந்து எதுவுமே கிடையாது. இப்போ வந்து அந்த பெட் மட்டும் தான் இருக்குது. அந்த பெட்டும் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து கிடக்கு. பாகுபலி. அதுக்கு அடுத்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீல் லாஞ்சர் வந்து ரெடி பண்ணியிருந்தோம். ஆக்சுவலாக இந்த மாதிரி மாடிஃபிகேஷன் பண்ண பார்த்தீங்கன்னா bike, அதில் தான் ரெடி பண்ணியிருந்தோம். இந்த இடத்துக்கு அந்த வீல் அப்படியே வச்சு லான்ச் பண்ணுற மாதிரி அந்த வீல் எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஆனால் என்ன வண்டி தான் இல்லை. கொடுமை என்னென்னா அதுக்கு அடுத்த வீடியோ வந்து நம்ம கத்தியில் வந்து நேம் எழுதுனாங்க. அதாவது கத்தியில் வந்து ஆர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ அந்த மாதிரி ஒன்று பண்ணியிருந்தோம். அந்த கத்தி கூட நம்மகிட்ட இல்லைங்க. அந்த அளவுக்கு என்னது சொல்கிறது, இது பசங்க எடுத்துக்கொண்டு அந்த ஒரு சின்ன மரத்தில் போட்டு வெட்டிட்டாங்க, உடஞ்சி போச்சு அந்த கத்தி. அந்த கத்தியில் நேம் எழுது பண்ணி ஆர்ட் பண்ணோம்ல, அது மட்டும் அப்படியே இருக்குங்க. தெரியுதா? ஓகே. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சைக்கிள் மாடிஃபிகேஷன். இதுவுமே எனக்கு ரொம்ப பிடிச்ச வீடியோங்க இது. இது சைக்கிள் இரும்பு கல்லேருந்து எடுத்துக்கு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு பழைய சைக்கிள் மாதிரி இருந்துச்சு. அதை நம்ம மாடிஃபிகேஷன் பண்ணி ஒரு ரேஞ்சர் சைக்கிளாக வந்து பண்ணோம். பட் இதுவுமே நான் சின்ன பசங்க கொடுத்து இந்த ஓட்டி தெரியுங்களா அப்படின்னு சொல்லிட்டு. பட் அவங்க என்ன பண்ணாங்க என்னன்னு தெரியல. இது நம்ம உடைக்கலங்க. நம்ம எவ்வளோ செயின் மொதல் கொண்டு அவங்க தான் கழட்டி பார்த்தேன் அப்படின்னு நினைக்கிறேன். நீட்டாக தான் இருந்துச்சு. இந்த செயின் மாட்டினா ஓடும் அப்படின்னு நினைக்கிறேன். செயின் மாட்டிட்டு இந்த வீல் லைட்டாக முன்னாடி கலந்து கிடக்கு. இது ஓகே, நல்ல கண்டிஷனில் இருக்குது. அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ப்ரெஸ் கட்டரை யூஸ் பண்ணி ஒரு வாட்டர் பம்ப் வந்து ரெடி பண்ணியிருந்தோம். அது வந்து இப்போ நம்ம தனித்தனி பார்ட்டாக வந்து இருக்குது. பிவிசி பைப்பு தனியாக, ப்ரெஸ் கட்டர் தனியாக வந்து இருக்குங்க. இதுவுமே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வீடியோங்க. ரொம்ப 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 பிடிச்ச வீடியோ. உங்களுக்கு எப்படி அப்படிங்கிறது கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். அதாவது லாரி வந்து ரெடி பண்ணியிருந்தோங்க. நம்ம ஹிட்டாலிக் மெத்த தூக்குற மாதிரி. அப்போ என்ன மாதிரி இழுத்துச்சு, ஒரு நாலஞ்சு அளவு வச்சு நல்லா இழுத்துச்சுங்க. இதில் வந்து எதுவுமே கிடையாது சொல்ல போனால், அந்த ஃப்ரேம் மட்டும் தான் இருக்குது. எனக்கு ரொம்ப எனக்கே ஒரு மாதிரியாக இருக்குது. ச்சே, இவ்வளோ மோசமாக நம்ம இருக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் உடச்சு தள்ளிட்டோமே அப்படின்னு. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிவிஎஸ் ஸ்பீடு வந்து மாடிஃபிகேஷன் பண்ணியிருந்தோம். இந்த bike தாங்க நம்மகிட்ட உருப்படி அப்படியே இருக்குது. இப்போ கூட பெட்ரோல் போட்டால் ஓடும், பெட்ரோல் மட்டும் தான் கிடையாது. அருமையாக இருக்குங்க. எந்த ஒரு இது இல்லாமல் அப்படியே வச்சுருக்குறோம்.
ஆனால் ஃப்ரண்ட் வீல் கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு, வீல் மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறேன். துரு பிடிச்சிருச்சு, மழையிலே போட்டோம்ல, போட்டது கிடையாது. அதுக்கப்புறம் அப்படியே போட்டேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செங்கலை மாடிக்கு ஏற்றதுக்கான லிஃப்ட் ஒன்று ரெடி பண்ணோம். அந்த லிஃப்ட்டில் வந்து இந்த ஆங்கிள் மட்டும் மிச்சம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அந்த அப்படி ஃப்ரண்டில் இருந்துச்சு ஆங்கிள், அந்த ஆங்கிள் தான் அது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிப்ட்ரி சைக்கிள் வந்து ரெடி பண்ணியிருந்தோம். அந்த ட்ரிப்ட்ரி சைக்கிளில் இந்த பார்ட் மட்டும் தான் மிச்சம் இருக்குது. மற்ற பார்ட்லாம் எதுக்கு கட் பண்ணி போட்டோம் அப்படின்னு தெரியல. அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா ராட்டன் வந்து ரெடி பண்ணோம். அந்த ராட்டனுமே பயங்கர கண்டிஷனில் தான் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து கழட்டி மட்டும் தான் எடுத்துருக்கோம், ரிட்டன் அசம்பிள் பண்ணால் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ராட்டன் வந்து நல்ல கண்டிஷனில் அப்படியே இருக்குது. ஆனால் என்ன கொஞ்சம் கீழே போட்டு வருஷம் துரு பிடிச்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் கட்டர் யூஸ் பண்ணி ஒரு போட்டு வந்து ரெடி பண்ணியிருந்தோம். அந்த போட்டில் உள்ள அந்த பிவிசி ஃப்ரேம் வந்து இங்கே இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். தெரியுதா? எடுத்துருவோம். இந்த பாருங்க, இதுதான் அந்த ஃப்ரேமு. ஃப்ரேம் வந்து பத்திரமா வச்சிருக்கோம். ஆக்சுவலாக ஏதாச்சும் போட்டு ரெடி பண்ணால் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஃப்ரேமில் எந்த ஒரு டேமேஜ் இல்லை. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்டோ வந்து ரெடி பண்ணியிருந்தோம். அந்த ஆட்டோவில் உள்ள பாடி மட்டும் இங்கே அப்படியே அழகாக இறக்கி வச்சிட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன். இன்ஜின்லாம் கழட்டி வீலாம் கழட்டி எடுத்துட்டோம். இப்போ நம்ம நினச்சா கூட இந்த ஆட்டோ வந்து ரெடி பண்ணலாம். அந்த அளவுக்கு பாடி மட்டும் கரெக்டாக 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 கழட்டி இறக்கி வச்சு கரெக்டாக கழட்டி இறக்கி வச்சிருக்கிறோம். வீலை மாட்டணும், இன்ஜினை மாட்டணும். அதுக்கப்புறம் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளேவுட் வந்து கழட்டி எடுத்துட்டோம். இதை மாட்டினா ஆட்டோவும் ரெடி பண்ணிடலாம். ஆட்டோ ஓரளவு கண்டிஷனில் வந்து இருக்குது. சிமெண்ட் மூட்டையெல்லாம் எடுத்துட்டு ஒரு சைக்கிள் வந்து ரெடி பண்ணியிருந்தோம். மூணு வீல் சைக்கிள் அருமையான கண்டிஷனில் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, அப்படியே வச்சிருக்கிறோம். இப்போ கூட ஐயோ மிதிக்க முடியலங்க, எனக்கு இடிச்சு கிடக்கு, அது பள்ளத்தில் நிற்கிது. அதானே கலந்து கிடக்குங்க, அதனால தான் மிதிக்க முடியல. அதான் பார்த்தீங்கன்னா எல்லாம் மிதிக்க முடியல அப்படின்னு பார்த்தேன். இப்போ நம்ம தீபாவளிக்கு வந்து வந்துட்டோம். அதில் ஒரு ரெண்டு மூணு கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிராக்கர்ஸ் கண்டென்ட் வந்து யூஸ் பண்ணியிருந்தோம். அதுவுமே கொஞ்சம் என்ஜாய் பண்ணி தான் எடுத்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ண போட் ஹவுஸ் போட் ஹவுஸ்மே ஓரளவு நல்ல கண்டிஷன்லாம் இருக்குது. அந்த ஃப்ரேம் வந்து அப்படியே இருக்குது. நம்ம நினச்சா கூட டீப் எடுத்து மாட்டிக்கலாம். அதுக்கான டீப் வந்து இங்கே இருக்குங்க, சரிங்களா? இந்த இருக்கு பாருங்க. ஆனால் என்ன ஹவுஸ் தான் கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு, ஹவுஸ் வந்து கொடுத்துருக்கோம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கல்டிவேட்டர் ரெடி பண்ணோம். கல்டிவேட்டர் பக்காவான கண்டிஷனில் வந்து இருக்குது. பின்னாடி உள்ள அந்த கலப்பையை மட்டும் வீட்டில் கழட்டி வந்து வச்சிட்டேன். ஏன்னா ரோட்டு ஓரத்தில் இருக்காச்சு, கழட்டி போய்த்தேன் என்ன பண்ணுறது? நம்ம ஆல்ரெடி என்னது ட்ரீ ஹவுஸுக்கு ஒரு கம்பு வாங்கி போட்டாங்க, கம்பை தூக்கிட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் கழட்டி போய்த்து என்ன பண்ணுறது? அதனால தான் நல்ல கண்டிஷனில் வந்து இருக்குது கல்டிவேட்டர். அடுத்தபடி இப்போ நம்ம ரீசெண்டாக ரெடி பண்ண பிஸ்ட்ராப்புங்க, எந்த ஒரு டேமேஜுமே இல்லை. நம்ம ஸ்டாண்ட் இங்கே இருக்குது, அந்த நெட்டு வந்து அங்கே இருக்குது. இப்போ எடுத்து போனால் கூட மீனை பிடிக்கலாம். ஆனால் என்ன எந்த குளத்துல மீன் தான் இல்லை நம்ம ஏரியாவில். அடுத்தது இப்போ நம்ம ரீசெண்டாக ரெடி பண்ண கிறிஸ்துமஸ் ட்ரீங்க, அதுக்கான ஃப்ரேம் வந்து இங்கே இருக்குது, அந்த ஸ்டார் வந்து இங்கே இருக்குது. நம்ம அந்த வீடியோ முடிச்சுமே எல்லாத்தையும் வந்து தனியாக கழட்டிட்டோம். ஏன்னா நம்ம வந்து அந்த கொள்ளைகள் வந்து ரெடி பண்ணியிருந்தோம், அது நம்ம கொள்ளை வந்து கிடையாது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கழட்டி எடுத்து அந்த வீட்டில் எல்லாத்தையும் பத்திரமா வச்சிட்டோம். இப்போ வந்து என்ன நடந்துச்சுன்னா மைக்கில் சார்ஜ் முடிஞ்சிருச்சுங்க. எந்தெந்த வீடியோவில் வந்து கேமரா மைக்கில் ரெக்கார்ட் ஆனிச்சு அப்படின்னு தெரியல, பயங்கர நாய்ஸாக இருக்கும். கொஞ்சம் நாய்ஸாக வந்து அக்சஸ் பண்ணிக்கோங்க. இப்போவுமே கேமரா மைக்கில் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு, கொஞ்சம் சவுண்டாக பேசுகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் சவுண்டாக பேசிக்கிட்டு இருக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கடைசி வண்டிங்க. அப்பா எவ்வளோ ட்ராவல் பண்ணி வந்திருக்கிறோம். டிராக்டரில் ஆரம்பிச்சு ஃபைனலாக இந்த வண்டியில் கொண்டாந்து முடிச்சிருக்கிறோம். ஒரு வருஷம் எப்படியோ ட்ராவல் பண்ணிட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடந்து வந்தாச்சு. நீங்களுமே ஒரு வருஷம் என் கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணிக்கிறீங்க. இவ்வளோ வீடியோஸை வந்து பார்த்து சப்போர்ட் பண்ணி. அண்டு எத்தனை வீடியோ போட்டிருக்கோம்? முப்பத்தி எட்டு வீடியோ போட்டிருக்கிறாங்க. கரெக்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முப்பத்தி எட்டு வீடியோ வந்து போட்டிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு ஒரு ஐம்பது வீடியோ வச்சும் போட ட்ரை பண்ணுறேன். பட் என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரியல.
ஓகே, இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி தான் கமெண்ட்ல வந்து தட்டி விட்டுருங்க. அண்ட் இந்த வீடியோ ஒரு லைக் மட்டும் கொடுத்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஷோ ஆகும். அண்ட் லைக்கையும் கொடுத்துருங்க, மறந்துடாம கமெண்ட்டையும் பண்ணிடுங்க. அப்புறம் நம்ம black sheep award two thousand twenty five black sheep அவார்டுக்கு வந்து நாமினேட் ஆகிருக்கிறோம். மறந்துடாம ஒரு ஓட்டை ஒன்று போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்கான லிங்க், ஓட்டு போடுறதுக்கான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஓட்டை போட்டு ஓட்டு போட்டீங்கன்னா இந்த வீடியோ கீழே ரெட் கலர் ஹார்ட் வந்து போட்டு விட்டுருங்க. எத்தனை பேர் ஓட்டு போட்டீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறேன். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நல்ல வீடியோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு ஒரு நல்ல வீடியோ மீட் பண்ணுறேன். பாய்.